Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி வடை பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து காய் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஆறுலேருந்து ஏழு பூண்டு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் வந்து ஆறு பூண்டு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தண்டு வந்து எலசாக இருக்கிறனால நான் தண்டோடு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. விடாமல் இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி எதுவுமே விடாமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அம்மா, இந்த அளவுக்கு போதுமா?
இந்த இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வச்சுருக்கேன். இதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே ஒரு வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் நான் வந்து வெங்காயம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கோதுமை மாவு வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கேன். அப்படியுமே நமக்கு தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. தண்ணி நான் விடாமல் நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு வெங்காயத்தில் உள்ள தண்ணியும் பச்சை பட்டாணியில் இருக்கிற தண்ணியுமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த அளவு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம வந்து கிள்ளி போட்டுக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி போட்டுக்க போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு நமக்கு. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், எங்கெங்கே கேப் இருக்கோ சின்ன சின்னதாக நான் வந்து இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலரும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பச்சை பட்டாணியை அரைச்சி பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து ஹை ஃபைபர் இருக்குது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து அடுத்ததும் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பொன்னிறமாக வேணும் அப்படின்னா நீங்கள் பொன்னிறமாக எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆகி முறுமுறுப்பாக வேணும் அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த இதை நான் அப்படியே நான் எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பச்சை பட்டாணி வடை ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.